Apsara Classic channel. புதுமுக இயக்குனர், புதுமுக தயாரிப்பாளர், புதுமுக இசையமைப்பாளர், புதுமுக பாடலாசிரியர், புதுமுக நட்சத்திரங்கள் என முற்றிலும் புதுமுகங்களாக தமிழ் திரையுலகிற்கு அறிமுகம் செய்து வைத்து ஒரு புரட்சியை உண்டு பண்ணிய புதுமை சித்திரம்தான் ஒருதலை ராகம். இந்த திரைப்படம் வெளிவந்த பின்புதான் ஒருதலை பட்சமான வெளிப்படுத்த இயலாத காதலை கருவாக கொண்டு தமிழில் ஏராளமான திரைப்படங்கள் வெளிவரத் தொடங்கின. டி ராஜேந்தர் என்ற பன்முக திரைக்கலைஞரின் எண்ணத்தில் உருவான இவ்வண்ண திரைக்காவியம் மயிலாடுதுறையில் அவர் படித்த ஏவிசி கல்லூரியில்தான் படப்பிடிப்பு நடத்தப்பட்டு படமாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த இந்த திரைப்படம் இருபத்தி ஐந்து வாரங்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. பின்னர் முப்பத்தி மூன்று வாரங்கள் வரை சில திரையரங்குகளில் காலை காட்சிகளாகவும் ஓரிரு திரையரங்குகளில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் வரை ஓடியும் சாதனை புரிந்தது. படத்தை முதலில் வாங்க மறுத்த விநியோகஸ்தர்கள் நான்கு வாரம் படம் ஓடிய பின்னர் பெட்டி பெட்டியாக பணத்தை எடுத்துக்கொண்டு மன்சூர் கிரியேஷன்ஸ் தயாரிப்பாளரான இ எம் இப்ராஹிமிடம் ஓடி வந்து மேல் விலை கொடுத்து ஏரியா உரிமை பெற்று சென்ற அதிசயத்தையும் நிகழ்த்தியது இந்த திரைப்படம். படத்தின் இயக்குனர் இ எம் இப்ராஹிம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் படத்தின் பெரும்பகுதியை இயக்கியிருந்தது டி ராஜேந்தர் என்பது பின்னாளில் வெளிவந்த அவரது திரைப்படங்களே உறுதி செய்தன. படத்தின் நாயகனான சங்கர் இப்படத்தின் வெற்றிக்கு பின் ஒருதலை ராகம் சங்கர் என்றே அழைக்கப்பட்டார். வாசமில்லா மலரிது, கடவுள் வாழும் கோயிலிலே, கூடையிலே கருவாடு, என் கதை முடியும் நேரம் இது என டி ராஜேந்தரின் இசையமைப்பில் அவரது கைவண்ணத்தில் உருவான அத்தனை பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தன. அதிலும் குறிப்பாக இது குழந்தை பாடும் தாலாட்டு என்ற பாடலில் பாடல் முழுவதும் இயற்கையின் விதிகளுக்கு முரணானவற்றை நியாயப்படுத்தி எழில்மிகு கவிதையாக்கி தந்திருப்பார் டி ராஜேந்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மே இரண்டில் வெளிவந்த இந்த திரைப்படத்தின் இயக்குனர் யார், தயாரிப்பாளர் யார், இசையமைப்பாளர் யார், நாயகன் நாயகி யார் என்ற விவரம் ஏதும் அறியாமலேயே வெளிவந்து இமாலய சாதனை படைத்தது. நடிகர்கள் சங்கர், ரூபா, வாகை சந்திரசேகர், ரவீந்தர், தியாகு, உஷா, கைலாஷ்நாத் மற்றும் டி ராஜேந்தர் ஆகியோர் பின்னாளில் பெரிய நட்சத்திரங்களாக உருவாக காரணமாக இருந்து அவர்களை அறிமுகப்படுத்தி அழகு பார்த்த திரைப்படம்தான் இந்த ஒருதலை ராகம். நியூ Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.